அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஃப்ரான்ஸில் இருந்து ஒரு குடும்பத்தவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற பெண் ஒருவரை வந்து ஏமாற்றி திருமணம் செஞ்ச விஷயம் உண்டு. ரெண்டாவது, காதலனோட கூட்டி கொண்டு போன பெண், அதனால் வந்து தாய் தற்கொலை செஞ்சுருக்கிறாங்க. இது சம்பந்தமாக என்ன நடந்தது, இந்த ரெண்டு விடயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்றைக்குமே வந்து எங்களுக்கு வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, காதல் அப்படின்றது எல்லாருக்குமே வருவதுதான். காதலில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. காதல் அந்த அந்த வயசில் வந்தால் தான் அதுக்கு காதல். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வடமராட்சி பகுதியில் இருக்கிற ஒரு பெண் ஒருவர் தன்னுடைய காதலனோடு வீட்டை விட்டு ஓடி இருக்கிறாங்க. இதனால் வந்து அவங்களோட தாயார் வந்து அலறி விலை அலறி விதை உண்டு வந்து மரணிச்சிருக்கிறாங்க. உண்மையில இதில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட பெண் இன்னொரு ஆணை வந்து காதலிச்சிருக்கிறாங்க. காதலிக்கின்ற பொழுது அவங்களுடைய தாயார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு குடும்ப பெண். அவங்க வந்து நல்லூரில் இருக்கின்ற ஒரு தூய்மை செய்கின்ற நிறுவனம், துப்புரவு பணியாளர் நிறுவனம் ஒன்றில் வந்து பணியாளராக பணியாற்றி கொண்டிருந்திருக்கிறாங்க குறிப்பிட்ட பெண்ணினுடைய தாயார். இந்த தாயார் வேலைக்கு போய் வருகின்ற பொழுது இந்த தாய் இந்த பெண் குழந்தை வந்து இன்னொரு ஆணோடு காதல் வயப்பட்டிருக்கிறாங்க. காதல் வயப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட தாயார் இந்த காதலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் படிக்கிற வயசில் படி, இந்த படிப்பை மட்டும் பாரு, வேறு எதுக்குமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்ட அந்த பெண் வந்து அதனை வந்து கேட்கல. காதல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய காதலனோடு வீட்டை விட்டு ஓடி இருக்கிறாங்க. காதலனோடு வீட்டை விட்டு ஓடி இருக்கிற பொழுது குறிப்பிட்ட தாயார் வேலை முடிஞ்சு வீட்டை வந்து பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண் வந்து அந்த த அந்த பெண் பிள்ளை வந்து வீட்டில் இல்லை. அதுக்கப்புறமாக எல்லா இடம் விசாரிக்கின்ற பொழுது அந்த பெண் வந்து இங்கே இல்லை, அவங்களுடைய காதலனோடு போய்விட்டான்னு சொல்லி அறிகிறாங்க. இதனால் வந்து அவங்களுடைய மனம் உடைகிறாங்க. ஸோ அவங்களோட சமுதாயம் அந்தஸ்து அந்த பகுதியில் வந்து அவருக்கான ஒரு நல்ல ஒரு மரியாதை இருந்திருக்கிறது போல இருக்கிறது. அவங்க வந்து அந்த இடத்துல அவங்களுடைய மரியாதை இழந்து விட்டது, தன்னுடைய பெண் காதல் வயப்பட்டு காதலன் ஓடி விட்டார் அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து அவங்க மனமுடைஞ்சு அடுத்த நாள் வேலைக்கு செய்கிற சென்றிருக்கிறாங்க. வேலைக்கு செல்கின்ற பொழுது அங்கே போயிட்டு வேலை இடத்துல அலறி விதை அலறி விதையை வந்து அரைச்சி உண்டதாகவும் அங்கே வந்து குறிப்பிட்ட பெண்மணி மரணமடைந்ததாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன ஊடகங்களில். அது மட்டும் இல்லாமல் மரணமடைந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட உடலம் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் மரண விசாரணைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மரண விசாரணைகள் முடிந்ததுக்கு அப்புறமாக இந்த குறிப்பிட்ட பெண் பிள்ளையிடம் அவர் அவங்க குறிப்பிட்ட தாயாரனுடைய பிள்ளையிடம் வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, உங்களுடைய உடலத்தை வந்து பெற்றுக்கொள்ள சொல்லி. ஆனால் அந்த பிள்ளை வந்து உடலத்தை பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில தினங்களாக இந்த உடலம் வந்து வைத்தியசாலையில் இருந்ததாகவும், அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட இறந்த பெண்ணினுடைய ஒரு உறவு உறவுக்கார சகோதர முறையிலான ஒரு உறவினர் வந்து அந்த உடலத்தை எடுத்து அதுக்கப்புறமான இறுதிக்கிரியைகள் செய்ததாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வகையில் இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது இந்த பிள்ளைகளை நம்பி பெற்றோர் விட்டுட்டு வேலை வேலை அப்படின்னு சொல்லி செல்கின்ற பொழுது இவ்வாறான அசம்பாவிதங்களும் இடம்பெறத்தான் செய்கின்றன. அந்த அண்மையில் இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைபேசி பாவனை அல்லது சமூக ஊடகங்களில் அளவுக்கு அதிகமான பாவனை காரணமாக இந்த இவ்வாறான தவறான ப பாதையில் வந்து பிள்ளைகள் படிக்கிற வயசில் தவறான பாதையில் செல்வதாகவும் இங்கே இருக்கிற பெற்றோர் விமர்சனம் விமர்சனம் செய்கிறார்கள் என்று சொன்னால், தாங்கள் பிள்ளைகளை நம்பி படிப்பிக்கிறோம், படிக்க விட்டுருக்கிறோம், ஆனால் பிள்ளைகள் வந்து இப்படி தவறான பாதைகளில் செல்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இங்கே பெற்றோர் சொல்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வவனியா பாண்டிருப்பு பகுதியில் இருக்கின்ற பெண் ஒருவரை வந்து பிரான்சில் இருக்கின்ற திருமணமான நாற்பத்தி ஐந்து நாற்பத்தாறு வயதுக்கு நிரம்பிய ஒரு ஆண் ஒருவர் ஏமாற்றி ஒரு குறிப்பிட்ட பெண் ஒருவரை திருமணம் செய்திருக்கிறார். குறிப்பிட்ட இது சம்பந்தமாக செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கிறது. இந்த செய்தி என்ன மாதிரி அப்படி அமைகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட ஆண் வந்து ஒரு பாண்டிருப்பு வவுனியா பாண்டிருப்பை சேர்ந்த பெண் ஒருவரோடு சமூக ஊடகத்தில் வந்து தொடர்பு ஏற்படுகிறது. தொடர்பின் விளைவாக இருவருக்கும் இடையிலே வந்து காதல் மலர்கிறது. காதலின் விளைவாக இருவருமே திருமணம் செய்து கொள்வதற்கு முடிவெடுக்கிறாங்க. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய மனைவியை வவுனியாவில் விட்டுட்டு இவர் இங்கே இலங்கைக்கு வந்து குறிப்பிட்ட பெண்ணை வந்து திருமணம் செய்வதற்கான முயற்சிகள் அல்லது திருமண வீட்டுக்கான நடவடிக்கைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. திருமண வீட்டுக்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய மனைவியாரை விட்டுட்டு இலங்கை வந்தது மட்டுமில்லாமல் கோலாகலமாக திருமணங்கள் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று திருமண நிகழ்வுக்கு அண்மையில் ஒரு சில தினங்களை முன்பதாக குறிப்பிட்ட அந்த ஆணினுடைய முகநூலில் பழகிய அல்லது முகநூலில் இருக்கிற நபர் ஒருவர் வந்து அந்த வீட்டுக்கு வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக கேட்கிறாரு. இந்த பெண் பெண்ணிடம் வந்து இந்த ஆணை பற்றி உங்களுக்கு தெரியுமா, இவருக்கு வந்து இவருடைய இவர் எங்கே இருக்கிறான்னு சொல்ல அவங்க சொல்லி சொல்லியிருக்காங்க இவர் பிரான்ஸில் இருக்கிறார் அப்படின்ற விஷயம், என்ன திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்லுகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த முகநூல் ஊடாக பழகிய நண்பர் சொல்றார், இல்லை இவர் திருமணம் முடித்து விட்டார், இவருக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் பிரான்ஸில் இருக்கிறாங்க, அதுக்கப்புறமா தான் இவர் இங்கே வந்து இப்போ திருமணம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார், உண்மையில் வந்து இவருக்கு வந்து அங்கே பிள்ளைகள் இருக்கிறார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த திருமணத்துக்கு அப்புறமாக இது சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த ஆணிடம் கேட்கின்ற பொழுது, இல்லை இல்லை இது நீங்கள் வேறு யாரோ சொல்கிறீங்க, நான் வேறு யாரோ அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து சடைஞ்சு அதனை கடத்தி செல்கின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கப்புறமாக குறிப்பிட்ட ஆணை வந்து விசாரணைக்கு உட்படுத்துகின்ற பொழுது இவர் ஏற்கனவே திருமணமானவர் அப்படின்னு சொல்லி இவருக்கு ரெண்டு குழந்தைகள் பிரான்ஸில் இருப்பதாகவும் அதை மூடி மறைத்து இங்கே இருக்கிற அடுத்த பெண்ணை திருமணம் செய்வதற்காக பாண்டிருப்பில் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்வதற்காக இங்கே வந்து அந்த முயற்சியில் வந்து ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் சொல்கின்றன. உண்மையில் இவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவலைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதோடு வந்து இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் அல்லது எங்களுடைய இலங்கையில் வந்து இந்த குரூப் ஸ்டடி அல்லது வந்து ஃபோனில் படிக்கிறது இப்படியான படிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய பிரபலமான பாடசாலை ஒன்றில் படிக்கிற பன்னிரெண்டு வயது பெண் பிள்ளை ஒருவர், பன்னிரெண்டு வயசு பெண் பிள்ளையோடு அவரோடு படிக்கின்ற பன்னிரெண்டு வயது ஆண் குழந்தை, அவர்கள் இருவருமே வந்து குரூப் ஸ்டடி படிக்கின்ற பொழுது அங்கே வந்து அவருடைய தனிப்பட்ட ரீதியான அந்த பெண்ணினுடைய தொலை பெண் குழந்தையினுடைய தனிப்பட்ட ரீதியான தொலைபேசி இலக்கத்தை எடுத்து இந்த பன்னிரெண்டு வயது ஆண் வந்து அந்த பெ பெண்ணோடு வந்து இப்போ இருவருமே வந்து சட்டிங் கதைக்கிறது இப்படியான விஷயங்கள் மட்டுமில்லாமல் அந்தரங்க புகைப்படங்களை வந்து பகிர்கின்ற விஷயங்களும் வந்து இடம்பெறு பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பெண் குழந்தையினுடைய தாயும் தந்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு நிறுவனங்களில் அரசாங்க உத்தியோகத்தர்களாக பணியாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து ஒரு தனி பெரிய பிரபல்யமான பெண்கள் பாடசாலையில் படிப்பதாகவும், அந்த ஆண் குழந்தை பெண் ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிற பன்னெண்டு வயசான ஆண் ஒரு பிரபலமான ஆண்கள் பாடசாலை படிப்பதாகவும், அந்த ஆணினுடைய தாய் தந்தையர் வந்து தாயார் வந்து ஒரு அரசாங்க அதிகாரியாகவும் தந்தை வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பிரபல்யமான வியாபாரியாகவும் சொல்லப்படுது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண்ணினுடைய தாயாரினுடைய கைபேசி பழுதாகிறது. தாயாரிடம் வந்து ரெண்டு கைபேசி இருக்கிறது. ஒன்று வந்து தன்னுடைய பர்சனல் தேவைக்காக பயன்படுத்துவது, இன்னொன்று வந்து பிள்ளைகளினுடைய படிப்புக்காக பயன்படுத்தப்படும். பிள்ளைகளினுடைய படிப்புக்காக பயன்படுத்தப்படுகின்ற தொ தொலைபேசியை வைத்துக்கொண்டு தன்னுடைய த தனிப்பட்ட ரீதியாக பயன்படுத்துகின்ற தொலைபேசி பழுதாகிறது. அதனை திருத்துவதை கொடுத்து போட்டு தன்னுடைய மகளினுடைய படிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்ற தொலைபேசியை வந்து இவங்க கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த பன்னிரெண்டு வயது ஆணினுடைய தொலைபேசி மேலே இருந்து வாட்ஸ்அப்பினூடாக ஒரு மூன்று நிமிட வீடியோ வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. சரி, வீடியோ வந்து அனுப்பப்பட்டிருக்கு என்னன்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது அவர் வந்து அவருடைய அந்த பன்னிரெண்டு வயது ஆண் வந்து தன்னுடைய அந்தரங்க உறுப்பை வந்து வீடியோவாக எடுத்து மூணு நிமிட வீடியோவாக அனுப்பியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக மேலே என்னென்ன மெசேஜுகள் அல்லது என்னென்ன குறுந்தகவல்கள் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உள்ளே போய் தாயார் பார்க்கின்ற பொழுது போட்ட மெசேஜுகள் எல்லாமே வந்து டிலீட் பண்ணப்பட்டிருப்பதாகவும் எந்த ஒரு மெசேஜும் வந்து அதுக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமாக இது சம்பந்தமாக தன்னுடைய ம மகளிடம் இது சம்பந்தமாக விசாரித்தது மட்டும் இல்லாமல் அந்த மாணவனிடம் இது சம்பந்தமாக விசாரிக்கின்ற பொழுது மாணவனுடைய பெற்றோர் இந்த பெண்ணினுடைய தாயாரையும் இந்த பெண்ணையும் வந்து தரக்குறைவானவர்களாக சொன்னதாகவும், தரக்குறைவாக சொல்லப்படுகின்ற பொழுது தாயார் வந்து அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன நடந்தாலும் பரவாயில்ல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி காவல்துறையினரிடம் சென்றதாகவும் இது வந்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விசாரணைகளின் முடிவில் வந்து இருவருக்கும் இடையில வந்து வாய் தர்க்கங்கள், அது மட்டும் இல்லாமல் கை கலப்புகள் இடம்பெற்றிருப்பதாகவும் செய்தி ஊடகங்களில் இந்த செய்திகள் எல்லாமே வெளியாகி இருக்கின்றன. இந்த மூன்று விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து மூன்று விஷயமுமே இந்த தொலைபேசி ஊடாக, அதாவது இந்த இன்றைய கால இந்த தொலைபேசி பாவனையினூடாக வந்த பிரச்சனைகளாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் உங்களுடைய பிள்ளைகள், நான் ஏற்கனவே இன்னும் ஒரு சில வீடியோக்களை பயந்துக்கிறேன், உங்களோட பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெற்றோர் மிக மிக அவதானமாக இருக்க இருங்க. அதாவது தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, மிக மிக அவதானமாக இருங்க. நீங்கள் தொலைபேசியில் வேறொரு தொடர்பில் இருக்கின்ற பொழுது பிள்ளை இங்கே இன்னொரு தொடர்பில் போச்சுன்னு சொன்னால் பிள்ளையினுடைய அடுத்த வாழ்க்கை அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பெரிதும் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறார்களிடையே வந்து மது பழக்கம், போதை வஸ்து பழக்கங்கள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக நேற்று ஒரு சகோதரன் வந்து சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் இது சம்பந்தமாக நிறைய தகவல்களுக்கு வேணும். தகவல் கிடைக்கின்ற பட்சத்தில் அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மூன்று வீடியோகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் எல்லாருமே தவறான பாதையில் போவதற்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இங்கே பகிர்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை என்னோட கொமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.